கஷ்டம்னு நினைக்கிற இல்லையா, அப்படி ஒன்று உண்மையிலே கிடையாது. அதிலெல்லாம் உனக்கு இஷ்டம் இல்லை, அதுதான் உண்மை. இப்போ இஷ்டம் இல்லாததை கஷ்டம்னு நினச்சி இப்போ நீ தவிர்த்தன்னா உண்மையிலே கஷ்டம்னு ஒன்று இருக்குது, புரியுதா? அதை வாழ்நாள் ஃபுல்லாக நீ அனுபவிக்க வேண்டி வந்துடும். அது உறவுகள் ரீதியாக இருக்கலாம், வாழ்க்கை ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், இப்படி எல்லா வகையிலையும் அது இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப, கால சூழலுக்கு ஏற்ப, வேலை சூழலுக்கு ஏற்ப, அல்லது வேறு ஏதாவது சூழலுக்கு ஏற்ப நிச்சயமாக அதை நீனு இப்போ தவிர்த்தன்னா அடுத்து அதை தவிர்க்கவே முடியாத இடத்துல வந்து நிற்ப. அதனால் கஷ்டத்தை உன்னுடைய இஷ்டமாக்கி பாரு, அந்த கஷ்டம் உனக்கு கஷ்டமாக தெரியாது. இன்னும் உனக்கு புரிகிறாப்புல சொன்னால், uncomport ஜோனை நீ ரொம்ப வெறுக்கிற. ஒரு கரண்ட் இல்லைன்னு ஒரு அரை மணி நேரம் ஃபேன் இல்லைன்னா அப்படி கதறிடுற. ஒரு அரை மணி நேரம் ஆஃப்டர் ஆல் ஒன் நாள் ஃபேன் இல்லாமல் இருக்க முடியல. இதே மாதிரி பைக் இல்லாமல் ஒரு நாள் ஒன்றே இருக்க முடியல, சைக்கிள் போக முடியல, இல்லை நடந்து போக முடியல, கார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியல, ஒரு ரெண்டு பஸ்ஸு மாதிரி ரெண்டு ஆட்டோ மாதிரி போகிறது உனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. இதுக்காண்டி அந்த வேலையவே பெண்டிங் போட்டுற, இல்லை அந்த வேலையை செய்யாமல் விட்டுற. உனக்கு நெருங்கிய உறவுகள் இல்லை, உன்னுடைய உறவுகள் இல்லைன்னா நீ சந்தோஷமாக இருக்க மாட்டுற. உனக்கு வேலைக்காரங்க இல்லையா, அந்த வேலையை நீ செய்ய மாட்டுற. ஒரு காரணம் இல்லை, பல காரணம் சொல்லலாம். இதுக்கெல்லாம் மூல காரணம் உனக்கு கஷ்டத்தின் மீது இஷ்டம் இல்லாததான் காரணம். இந்த இஷ்டம் இல்லை என்றால் தவிர்க்க முடியாத கஷ்டத்தில் நீ மாட்டிக்கொள்வாய் என்பதை புரிந்து கொண்டு தினசரி ஒரு கஷ்டத்தையோ ரெண்டு கஷ்டத்தையோ வழியை நீனே உருவாக்கிக்கோ. இது எது எதிர்மறை சிந்தனை கிடையாது, இது வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறது, புரியுதா? நியூட்ரலைஸ் பண்ண போகிற, நியூட்ரலைஸ் பண்ணிவிட்டு உன்னுடைய நேர்மறை ஆக்க சக்தியை உருவாக்க போகிற. கஷ்டத்தை இஷ்டமாக்குவதன் மூலமாக உன்னுடைய பலவீனம் பலமாகும், வாழ்க்கை உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், வேறு எவருடைய கட்டுப்பாட்டிலையும் நீ இருக்க மாட்ட. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழலும் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு தானாகவே வரும். அப்புறம் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே உன் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதிகாரமே உன்கிட்ட தான் இருக்குன்னு அர்த்தம். அதிகாரம் யார்கிட்ட இருக்கோ அவன்கிட்ட தான் அனைத்துமே இருக்கும். சுதந்திரத்துக்கு அருகதை உள்ளவன் யார் அப்படின்னா அதிகாரம் உள்ளவன். சந்தோஷத்திற்கு அருகதை உள்ளவன் யாருன்னா அதிகாரம் உள்ளவன். உண்மையான சுதந்திரம் அப்படின்பதே அதிகாரத்தில் தான் இருக்குது. அந்த அதிகாரம் எதில் இருக்குது தெரியுமா? கஷ்டத்தை எவன் இஷ்டமாக்கிக்கிட்டானோ அவன்கிட்ட தான் அந்த அதிகாரம் தானாக வழியே வந்து சேரும்.